இன்றைக்கி ஒரு சிம்பிளான potato fry தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து லெமன் ரைஸ் வந்து செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வடை சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச ஒரு நாலஞ்சு பொட்டேட்டோ வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஆயில் விட்டு நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணணும், இல்லைன்னா வந்து கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். வந்து லைட்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும். ஆனால் மறுபடியும் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு, கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி, நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் அதை வந்து நல்லா வேக வச்சுட்டு தேவையான அளவுக்கு மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா சேர்த்துட்டு கிளறி விட்டு இறக்குனோன்னா potato fry ready. Bye bye.